வணக்கம். தமிழ்நாட்டுல இருக்கிற இந்து கோயில்களுக்குள்ள இந்து இல்லாதவங்க நுழையிறது பத்தி ஒரு பெரிய விவாதம் இப்போ சூடு பிடிச்சிருக்கு.
ஆமா, இது திடீர்னு ஆரம்பிக்கல. உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு உத்தரவு போட்டது.
அதைத் தொடர்ந்து ஒரு பத்திரிகை தலையங்கம் அதை விமர்சிச்சது. ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் அந்த தலையங்கத்துக்கு ஒரு பதிலடி மட்டும் கொடுக்கல.
இல்லவே இல்ல. இது வந்து இந்த பிரச்சனைக்கு முற்றிலும் வேற ஒரு கோணத்தை காட்டுது. அதாவது இது நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயமே இல்ல, இது நடத்தை சம்பந்தப்பட்ட விஷயம்னு ஒரு வாதத்தை முன்வைக்குது.
அப்போ இன்னைக்கு நாம இந்த விவாதத்தோட ஆரம்ப புள்ளி என்ன, அதுக்கு வந்த எதிர்வினைகள், அப்புறம் அந்த எதிர்வினைகளுக்கு இந்த ஆதாரம் கொடுக்கிற ஆழமான விளக்கம்னு எல்லாத்தையும் விரிவாக அலச போறோம்.
வாங்க பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த முழு விவாதத்தையும் ஆரம்பிச்சு வச்ச அந்த நீதிமன்ற உத்தரவு, அது அது என்னதான் சொல்லுது?
அந்த உத்தரவு ரொம்ப நேரடியானது. அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கோயில்களிலும் இந்து அல்லாதவர்கள் கொடிமரத்தை தாண்டி உள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு ஒரு அறிவிப்பு பலகை வைக்கணும்.
யாருக்கு உத்தரவு?
இந்து சமய அறநிலையத்துறைக்கு. இதோட முக்கிய நோக்கமே இந்து மதத்து மேல நம்பிக்கை இல்லாதவங்கள கோவிலோட அந்த முக்கியமான புனிதமான பகுதிகளுக்குள் அனுமதிக்க கூடாதுங்கிறது தான்.
இதுல நீங்க சொன்ன அந்த கொடிமரத்துக்கு அப்பால் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது இல்லையா?
ஆமா, மிகச்சரியான பாயிண்ட். ஏன்னா இது வந்து கோவில் வளாகத்துக்கே வரக்கூடாதுன்னு சொல்லல.
கரெக்ட்.
அந்த கொடிமரம்ங்கிறது ஒரு குறியீடு. அதுக்கப்புறம் இருக்கிற அர்த்த மண்டபம், கருவறை மாதிரியான இடங்கள் தான் கோவிலோட ஆன்மீக மையம். மத்த பொதுவான இடங்களுக்கு இந்த தடை இல்ல.
ஓகே, இந்த உத்தரவு வந்ததும் விடுதலை பத்திரிகை ஒரு தலையங்கம் எழுதுச்சு. அதுல ரொம்ப காட்டமா விமர்சிச்சிருந்தாங்க. அவங்களோட முக்கிய கேள்விகள் என்னவா இருந்துச்சு?
ம் அவங்க ஒரு மூணு அடிப்படையான கேள்விகளை முன் வச்சாங்க. ஒன்னு, எல்லா இடத்திலும் இருக்கிற கடவுளை எதுக்கு ஒரு மதப்பெட்டிக்குள்ள அடைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க.
இது ஒரு தத்துவார்த்தமான கேள்வி.
ஆமா. ரெண்டாவது, வேளாங்கண்ணி மாதா கோயில்லையோ நாகூர் தர்காவிலையோ இல்லாத ஒரு தடை ஹிந்து கோயில்கள்ல மட்டும் ஏன் இருக்குன்னு ஒரு ஒப்பீடு செஞ்சாங்க.
சரி.
மூணாவது கேள்விதான் நேரடியா ஹிந்து மத நம்பிக்கையை தாக்குற மாதிரி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
மூணாவது கேள்வி, வேற மதத்துக்காரங்க உள்ள வந்தா ஆச்சாரம் கெட்டுடும், கடவுளோட சக்தி குறைஞ்சிடும்னு ஹிந்து மதம் மட்டும் ஏன் இப்படி பதறுது அப்படின்னு கேட்டது.
இந்த கேள்விகள் மூலமா இந்த உத்தரவையே ஒரு பிற்போக்குத்தனமான செயலா காட்ட முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இப்பதான் நம்மளோட ஆதாரம் உள்ள வருது. அது இந்த ஆச்சாரம் புனிதங்கிற வாதத்தையே தள்ளி வைக்குது. இது அந்த மாதிரி விஷயமே இல்ல, இது முழுக்க முழுக்க பொது நடத்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லுது. இது விவாதத்தோட போக்கையே மாத்துது இல்லையா?
நிச்சயமா. கோவில் தீட்டுப்பட்டு விடும்ங்கிற இடத்துல இருந்து கோவில்ல வம்பு பண்ணாதீங்கங்கிற தளத்துக்கு விவாதத்தை நகர்த்துறாங்க.
இதுக்கு அவங்க என்ன ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க?
தன்னோட வாதத்தை நிரூபிக்க ரெண்டு ரொம்ப முக்கியமான சமீபத்திய சம்பவங்களை இந்த ஆதாரம் சொல்லுது. முதல் சம்பவம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நடந்தது.
ஓ, உலக புகழ்பெற்ற கோவில் இல்லையா? என்ன நடந்தது அங்க?
ஜனவரி பதினொன்னாம் தேதி தினமலர் செய்திய இந்த ஆதாரம் மேற்கோள் காட்டுது.
சில கிறிஸ்துவ பெண்கள் அம்மன் சன்னதிக்கு பக்கத்துல வரிசையில நின்னுட்டு இருந்திருக்காங்க.
சரி.
அப்போ அவங்க கையில இருந்த பைபிள் மாதிரி ஒரு புத்தகத்தை வச்சு ரொம்ப மெதுவான குரல்ல ஜெபம் செஞ்சுட்டு இருந்தத அங்க இருந்து ஒரு கோவில் ஊழியர் கவனிச்சிருக்காரு.
அவ வழி படுசெய்ய வந்த மாதிரி தெரியலையா?
அதுதான் சந்தேகம். ஊழியர் விசாரிச்சப்போ அவங்க கிறிஸ்தவர்கள்னு தெரிய வந்திருக்கு. அப்புறம் கோவில் அலுவலகத்துக்கு கூட்டிட்டு போய் விசாரிச்சப்போ அவங்க ஒரு எதிர்கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன கேட்டாங்க?
சர்ச்சுக்கும் பள்ளிவாசலுக்கும் மற்ற மதத்தினர் போகும்போது நாங்க கோவிலுக்கு வரக்கூடாதான்னு. இங்க இந்த ஆதாரத்தோட ஆசிரியர் என்ன சொல்றார்னா, கோவிலுக்கு வர்றது தப்பில்ல, ஆனா ஒரு இந்து கோவிலோட கருவறைக்கு பக்கத்துல நின்னுட்டு உங்க மதத்தோட வேத புத்தகத்தை வாசிக்கிறதுங்கிறது அது வழிபாட்டு நோக்கம் இல்ல, அது ஒரு ஆத்திரமுட்டும் செயல், ஒரு டெலிபரேட் ஆக்ட் ஆஃப் ப்ரொவோகேஷன் வாதிடுறார்.
ஆனா இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இது முதல் சம்பவம். ரெண்டாவது உதாரணம் இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி இருக்குமே, கலாச்சார ரீதியான அவமதிப்பு பத்தி பேசுது இல்லையா?
ஆமா, ரெண்டாவது சம்பவம் சில மாசத்துக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலான ஒரு வீடியோ பத்தினது.
ஓ, அந்த வீடியோவா?
ஆமா, அதுல சில முஸ்லிம்கள் ஒரு இந்து கோவிலோட பிரகாரத்துல உட்கார்ந்து அசைவ உணவு சாப்பிடுற மாதிரி காட்சிகள் இருந்ததா இந்த ஆதாரம் சொல்லுது.
இது ஏன் ஒரு பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது?
ஏன்னா பெரும்பாலான இந்துக்கள் கோவிலுக்கு போற அன்னைக்கு அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அது அவங்களோட வழக்கம், நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இடத்துல அதோட அடிப்படை வழக்கத்தையே மதிக்காம இப்படி நடந்துக்கிறது அந்த இடத்தையும் அங்க வர்றவங்களையும் அவமானப்படுத்துற மாதிரி இருக்குங்கிறது தான் ஆசிரியரோட கருத்து.
அப்போ இந்த ஆதாரத்தின்படி பிரச்சனை யாருங்கிற அடையாளத்துல இல்ல, உள்ள வர்றவங்க என்ன நோக்கத்தோட வராங்க, எப்படி நடந்துக்கிறாங்கிறதுல தான் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு என்ட்ரி ரூல் இல்ல, இது ஒரு கோட் ஆஃப் கண்டக்ட். ஆச்சாரம் கெட்டுடுங்கிற பழைய காரணத்துக்காக இல்ல, கோவிலுக்குள்ள வந்து வம்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த ஆதாரம் ஆணித்தரமா சொல்லுது.
சரி, இந்த மாதிரி நடத்தை மீறல்களுக்கு பின்னாடி ஒரு ஆழமான சித்தாந்த வேறுபாடு இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அது என்ன?
இங்க தான் இந்த ஆதாரம் ஒரு மிக முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய ஒரு வாதத்தை முன்வைக்குது.
சொல்லுங்க.
இந்து மதம் மட்டும்தான் எம் மதமும் சம்மதம் அங்கிற தத்துவத்தை அடிப்படையா கொண்டிருக்கு. ஆனா சில ஆபிரகாமிய மதங்களோட அடிப்படை நம்பிக்கையே எம் மதமும் சம்மதம் இல்லை, என் மதம் மட்டுமே சம்மதம் என்பதுதான் ஆசிரியர் குறிப்பிடுறார். இந்த அடிப்படை பார்வை வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்காத வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும்னு அவர் சொல்றார்.
இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாதிரி தெரியுது. இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி ஏதாவது உறுதியான உதாரணங்களை இந்த ஆதாரம் கொடுக்குதா?
கொடுக்குது. அதுவும் ரொம்ப அதிர்ச்சிகரமான ரெண்டு உதாரணங்களை விரிவாவே சொல்லுது. முதலாவது கிறிஸ்தவ மதபோதகர் மோகன் சி லாசரஸ் என்பவரோட பேச்சு.
அவர் என்ன பேசினார்?
அவர் தன்னோட பிரசங்கத்துல இந்து கோவில்கள் சாத்தான்களின் அரண் அப்படின்னு பேசியதா இந்த ஆதாரம் சொல்லுது.
என்னது, சாத்தான்களின் அரணா?
ஆமா, அந்த பேச்சோட ஒரு பகுதியையே ஆதாரம் குறிப்பிடுது.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை போன்று சாத்தான்களின் அரண் எங்குமில்லை, தமிழ்நாட்டை ஏன் சாத்தான் இவ்வளவு குறி வைத்து வலிமையாக உள்ளான் அப்படின்னு அவர் பேசியதா பதிவு செய்யுது.
அப்போ ஒரு மதத்தோட வழிபாட்டு தலங்களை சாத்தானின் கோட்டைன்னு சொல்ற ஒருத்தர் அந்த இடத்துக்குள்ள நல்ல எண்ணத்தோட வருவாருன்னு எப்படி எதிர்பார்க்க முடியும்னு ஆசிரியர் கேட்கிறார்.
அதுதான் அவரோட கேள்வி.
இதுவே ரொம்ப தீவிரமான கருத்து. நீங்க ரெண்டாவது உதாரணம் இதை விட அதிர்ச்சியா இருக்கும்னு சொன்னீங்க.
ஆமா, ரெண்டாவது உதாரணம் ஒரு பொறுப்பான அரசு பதவியில இருக்கிற உமாசங்கர் ஐஏஎஸ் பத்தினது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல கேதார்நாத்ல ஒரு பெரிய பெருவெள்ளம் வந்துச்சு இல்லையா?
ஆமா, ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போலாங்க, நினைவு இருக்கு.
அதுக்கப்புறம் நக்கீரன் பத்திரிகைக்கு அவர் கொடுத்த ஒரு பேட்டிய இந்த ஆதாரம் மேற்கோள் காட்டுது.
ஒரு நிமிஷம், ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு பேரிடரை ஒரு குறிப்பிட்ட மதத்தோட தண்டனையா தொடர்புபடுத்தி பேசினாரா?
நீங்க சொல்றது சரிதான். அந்த பேட்டியில அவர் என்ன சொன்னதா ஆதாரம் சொல்லுதுன்னா, இயேசு வந்து தீர்க்க தரிசனம் செஞ்சதாகவும், எகிப்தின் தேவர்களை எப்படி தண்டித்தாரோ அதே போல இந்திய கடவுள்களையும் தண்டிப்பேன் அப்படின்னு சொன்னதாகவும், அதோட ஆரம்பம்தான் கேதார்நாத் அழிவுன்னும் அவர் சொன்னதா ஆதாரம் குறிப்பிடுது.
இது நம்பவே முடியல.
ஆதாரம் அதோட நிறுத்தல. தேவனுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க எந்த அரசாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் பயன் தராது, இயேசுவிடம் சரணடைவது மட்டுமே தப்பிக்க ஒரே வழி அப்படின்னு அவர் சொன்னதா குறிப்பிடுது.
அப்போ இந்த ரெண்டு உதாரணங்களையும் வச்சு ஆதாரம் என்ன சொல்ல வருது?
யோசிச்சு பாருங்க. ஒரு மதத்தின் கடவுள்களை பொய்க்கடவுள்னு சொல்ற, அவங்க வழிபாட்டு தலங்களை சாத்தானின் கோட்டைன்னு சொல்ற மனநிலை கொண்டவங்க கோவிலுக்குள்ள வரும்போது அவங்க நோக்கம் வழிபாடா இருக்குமா, இல்ல வம்பிழுப்பதா இருக்குமா? இதுதான் இந்த ஆதாரத்தோட மையமான அழுத்தமான கேள்வி.
அப்போ இந்த ஆதாரத்தோட ஒட்டுமொத்த வாதம் இதுதான்: யார் வேண்டும்னாலும் கோவிலுக்கு வாங்க, ஆனா வர்ற இடத்தோட மரபுகளுக்கும் அங்க இருக்கிற கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கைக்கும் மரியாதை கொடுங்க. அந்த குறைந்தபட்ச நாகரிகம் இல்லாதவங்கள கட்டுப்படுத்தத்தான் இந்த உத்தரவே தவிர யாரையும் ஒதுக்க இல்ல. இதான் சாராம்சம் இல்லையா?
ஆமா, இதை இன்னும் எளிமையா புரிய வைக்க ஆசிரியர் ஒரு காரசாரமான ஆனா சிந்திக்க வைக்கிற ஒரு ஒப்பீட்டை கொடுக்கறார்.
என்ன அது?
திமுக மாநாட்டுக்குள்ள போயிட்டு ஒருத்தர் எம்ஜிஆர் வாழ்க ஜெயலலிதா வாழ்கன்னு சொன்னா அவர் எந்த சேதாரமும் இல்லாம வெளியே திரும்பி வர முடியுமான்னு கேக்குறார்.
ஓ,
ஒரு அரசியல் கூட்டத்துக்கே இவ்ளோ எழுதப்படாத விதிகள் இருக்கும்போது பல நூறு வருஷ பாரம்பரியம் கொண்ட ஒரு வழிபாட்டு தலத்துக்குன்னு சில விதிகள் இருக்கிறதுல என்ன தப்புங்கிறது தான் அவரோட வாதம்.
இது ரொம்பவும் யோசிக்க வைக்கிற ஒப்பீடு. சரி, விவாதத்தோட இறுதிக்கு வருவோம். விடுதலை தலையங்கம் கடைசியா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தது, சபரிமலை தீர்ப்பு மாதிரி இந்த தீர்ப்பையும் செயல்படுத்தாம விட்டுட்டா என்ன ஆகும்னு ஒரு சவால் விடுற மாதிரி.
ஆமா, அந்த சவாலுக்கு தான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான தார்மீக எச்சரிக்கையும் கொடுக்குது.
என்ன எச்சரிக்கை?
சபரிமலை விஷயத்துல உச்சநீதிமன்ற தீர்ப்பு அமல்படுத்த கேரள அரசு நிர்பந்திக்க வேண்டியவங்க அது ஒரு தப்பான முன்னுதாரணமா காட்டி அங்கே முடியல இங்க மட்டும் என்ன செஞ்சிருவீங்கன்னு கேக்குறது ரொம்ப அபத்தமானதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அதாவது ஒரு சட்ட மீறலை இன்னொரு சட்ட மீறலுக்கு நியாயமா காட்டாதீங்கன்னு சொல்றாங்களா?
அதேதான். இந்த ஆதாரம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியோட முடியுது.
என்ன கேள்வி?
நாளைக்கு உங்களுக்கு சாதகமா ஒரு நீதிமன்ற தீர்ப்பு வருதுன்னு வச்சுப்போம்.
அப்போ மத்தவங்க இதே மாதிரி சபரிமலை தீர்ப்ப நீங்க மதிக்கல, அதனால நாங்களும் இந்த தீர்ப்பை மதிக்க மாட்டோம்னு சொன்னா, அப்ப நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துங்கன்னு கேக்குற தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்குமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது சவால் விட்டவங்க தான் சொல்லி முடிக்கிறாங்க.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்த இந்த விரிவான அலசல் ஒரு நீதிமன்ற உத்தரவுங்கிற புள்ளியில ஆரம்பிச்சு மதம், நம்பிக்கை, தனிநபர் நடத்தை, சமூக நல்லிணக்கம்னு பல அடுக்குகளுக்குள்ள நம்ம கூட்டிட்டு போயிருக்கு.
ஆமா, ஒரு தரப்பு இத மத சுதந்திரத்தின் மேல நடக்கிற தாக்குதலா பாக்குது.
ஆனா இந்த ஆதாரத்தின் வழியா பார்க்கும்போது மறுதரப்பு இத வழிபாட்டு தலங்களோட அமைதியையும் மாண்பையும் தாக்குற ஒரு நடத்தை விதிமுறையா பாக்குதுன்னு தெளிவா புரியுது.
கரெக்ட். இந்த விவாதங்களெல்லாம் ஒரு பன்மைத்துவ சமூகத்துல நாம ஒருத்தரோட நம்பிக்கையே இன்னொருத்தர் எந்த அளவுக்கு மதிக்கணுங்கிற அவசியத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்துது.
ஒருத்தரோட வழிபாட்டு உரிமை எங்கே ஆரம்பிக்குது, இன்னொருத்தரோட நம்பிக்கையை மதிக்கிற கடமை எங்கே குறுக்கிடுதுங்கிற ஒரு ஆழமான உரையாடலுக்கான தொடக்க புள்ளியை இந்த ஆதாரம் நமக்கு கொடுத்திருக்கு.
நிச்சயமா.
இந்த ஆதாரம் முழுக்க ஹிந்து கோவில்களுக்கு உள்ள ஹிந்து அல்லாதவங்களோட நடத்தைய பத்தி விவாதிக்குது. இது உங்களை ஒரு மாற்று சிந்தனைக்கு கூட்டிட்டு போலாம். ஒரு ஹிந்துவா நீங்க ஒரு சர்ச்சுக்கோ மசூதிக்கோ இல்ல குருத்வாராவுக்கோ போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே நீங்க எப்படி நடந்துக்கணும்னு எதிர்பார்க்கப்படுது. தலையை மூடிக்கணுமா, காலணிகளை கழட்டணுமா, இப்படி பல எழுதப்பட்ட எழுதப்படாத விதிகள் இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா இருக்கும்.
அந்த விதிகள் எப்படி நமக்கு தெரிவிக்கப்படுது, அதை நாம எப்படி மதிக்கிறோம்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். அது இந்த விவாதத்துக்கு இன்னொரு சுவாரஸ்யமான பரிமாணத்தை கொடுக்கும்.